எங்க ஆத்தால உட்கார்ந்துருக்கான் அவன் தான்டா சமூக நீதியின் காவல், அவன் தான்டா இந்த சமூகம் நாரி போகாம காப்பாத்திட்டு இருக்கான் தான். உட்கார்ந்து போடுறவன்லாம் பொம்பளை. பெண்ணிய உரிமை பேசுன, பெண்களுக்கான விடுதலை பேசுன, எங்க பேசுன? அவ கையில இருக்க விளக்க மாதிரி தான் உன் சமூக நீதி. ஏதாவது பேசுது. ஏய், இதெல்லாம் பேச முதல்வரை போய் சந்தி சொல்லணுமா? முதல்வர் எந்த நாட்டுல இருக்காரு? சந்திரமண்டலத்தில் இருக்காரா? செய்திகள் தராத தீவுல இருக்காரா? நாங்க சொன்னாதான் உங்களுக்கு முறையிட்டு வேண்டாதான் ஏற்றுவீங்களா? அப்பா அப்பான்ற செத்தவன் உன் மகன் இல்லையா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. செத்தவன் உன் மகன் இல்லையா? உங்க மகன் இல்லையா? இந்த நாட்டின் தலைவனுக்கு தன் நாட்டு குடியில ஒரு உயிர் போயிருக்குன்னா அந்த துயர், அந்த வலி உங்களுக்கு தெரியாதா? தாயின் கண்ணீர் இழப்பு, ஒரு குடிகளின் இழப்பு தெரியாதவன் எப்படி தலைவனா அதிகாரத்தில் இருக்க முடியும்? இங்க ஆள்ற மக்கள், நீங்க ஆள்ற நாட்டை காப்பாத்தாம கீவாவை காப்பாத்த, இதெல்லாம் சிரிப்பா இல்ல? ஏ, கீவாவை காப்பாத்த போராட போறாங்கப்பா. வந்திருக்கு கீவாவை காப்பாற்றுவோம் பாருங்கன்னு பேப்பர் போட்டுக்காப்ல. ஏ, சிரிக்காத, போட்டுக்கா இல்லையா சொல்லு, உண்மையை சொல்லு. கீவாவுக்கு என்னடா பிரச்சனை சொல்லுங்கப்பா, என்ன பிரச்சனை? அது ஒன்னே மாதிரியா எல்லாத்தையும் தனியார் விட்டுட்டு நிக்குது. கல்வி, மருத்துவம், குப்பையாள்றது கூட இந்த அரசு லாய்க்கலன்னு சொல்லுது. குப்பையை கூட அள்ள முடியாது. ஏன்னா குப்பைகள்ட்ட அதிகாரம் போயிடுச்சு, குப்பைகள்ட்ட அதிகாரம் போயிடுச்சு. எப்படி கால கொடுமை விவிலியம் சொல்லுது, நல்லவர்கள் பெருகிற போது மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், கொடியவர்கள் ஆட்சி ஆளும் போது மக்கள் கூச்சல் இடுவார்கள்னு. இப்ப தெரியுதா என் மக்கள் கூச்சல் இடுறது ஏன்னு? தமிழ்நாடு அரசு சாட்டி விடும். தமிழ்நாடு இது ஒரு கையாலாகாத அரசு, எடுபடி அரசு, எடுபடி அரசு. சாதிவாரி கணக்கெடுப்படும்னா அவன் எடுக்கணுங்க. ஆனா மாநில உரிமை தன்னாட்சின்னு வாயிலேயே பேசும். நாங்க தான் மாநில சுயாட்சியை காப்பாற்றணும், மாநில உரிமைன்னு பேசும். அப்ப வெறி வருமா வராதா? நீ எதுக்கு பேசுறாத? இவ்வளவு பெரிய வலிமையான காவல்துறை வச்சுக்கிட்டு சிபிஐ விசாரணை கேட்கிற, அப்படி தோத்து போயிட்டீங்களா? உன் காவல்துறை கையால் ஆகலையா? அதன் தலைவர் அப்ப பொறுப்பு. என் காவல்துறை சரியில்லை, எனக்கு கீழே இருக்க, எனக்கு தகுதி இல்லாம போச்சு, இதுக்கு தலைமையா இருக்குது, விலகுவீங்களா? பதவி விலகுவீங்களா? விலகுவீங்களா சொல்லுங்க. இப்ப மாநில உரிமை நீங்க இப்ப சாதி வாரி கணக்கெடுக்க முடியும், அவன் எடுக்கணும். எதை காப்பாத்த போறாரு? சாதியை காப்பாத்தி சாதிச்சா ஒண்ணு சொல்றான், ஒண்ணு சொல்லி எவனாவது ஒருத்தன் ஒண்ணு சொல்லி அந்த சாதியை காப்பாத்தி நான் சாதிச்சேன். கடைசியா சாதி கட்டவங்க 2-3 சீட்டுக்கு மண்டிட்டு நக்குவேன். கேவலம் கேவலங்க. பட்டியல இருந்து பட்டியல இல்லாதவங்க போய் நின்றுட்டு இருக்கா, பட்டியல இருந்து வெளியேத்துன ஏதாவது வெறியாயிரப்ப. இப்ப ஜெயிச்சவன் பேசுறதை விட ஜெயிக்காத நான் இப்ப ஜெயிக்கல, தேர்தல் வெற்றி ஜெயிக்கல, நான் பேசுறதை யாராவது இப்ப ஏன் இந்த சரி இந்த துப்புரவு பணியாளருக்கு ஏன் வரல? எத்தனை எம்பி எம்எல்ஏ வந்தான்? ஜெயிக்காத நானே என் தங்கச்சி எம்பியில் தானே உட்காந்துருக்கேன், நான் தான் இந்த சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு ஓடுறேன், நீ வரமாட்ட. இவ்வளவு நேரம் நான் பேசுறேன்ல, ஒரு தலைவரை பேச சொல்லு இவ்வளவு நேரம். ஏன்னா எஜமாங்க வச்சுப்பான். அப்புறம் தட்டை எந்திக்கிட்டு தெரு தெருவா அலையணும். எங்க போறது, எந்த வீட்டுல நமக்கு கறிச்சோறு கிடப்போம், எவன் கஞ்சி ஊத்துவான்னு தேடணும். பேச முடியாது. அந்த தனித்துவத்தை இழக்காம இருக்கணும்னு நினைக்கிறேன். யாக்கை பற்றி கவலைப்படுகிற ஒருவன் மக்களின் வாழ்க்கை பற்றி சிந்திக்க மாட்டான். ஓட்டையே குறி வச்சு வேலை செய்கிறவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். சாதி, மதம், கடவுளை பற்றி, சாமியை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திப்பவன், மக்களை பற்றி கவலைப்படுவன் சாதி, மதம், கடவுளை பற்றி சிந்திக்க அவனுக்கு நேரமும் இருக்காது, தேவையும் இருக்காது. நீங்க சொல்றது தேர்தலில் பிரதிபலிக்குமா நினைச்சா அதான் தேர்தல் அரசியல். வாக்கு செலுத்துறாங்க, செலுத்தல, இது நம் பிறவி கடமைன்னு மக்களுக்காக வேலை செய்யறது மக்கள் அரசியல். இப்ப நீங்க எந்த அரசியலை செய்யறது?
எனக்கு சேராமையா தம்பி 36 லட்சம் பேர் போட்டு ஒரு எளிய மகன் தம்பி. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு நான் எவ்வளவு செலவழிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? மத்த கட்சிகள் எவ்வளவு செலவழிச்சிருக்குன்னு சொல்லி நீங்க அண்ணன் தம்பியம்மா பேசுவோம், ஊடகத்தை விடுங்க. ஒரு 34 கோடி, 40 கோடி, 50 கோடியா செலவழிச்சிருப்பாங்கல்ல. நான் மொத்தமாவே 3 கோடி தான் செலவழிச்சிருக்கேன் தம்பி. 36,50,000 ஓட்டு போட்டு மூணாவது பெரிய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தனியா நின்று ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்டது. ஐயா விஜயகாந்துக்கு அப்புறம் நான், அவர் நானும் ஒண்ணும் இல்லை. அவர் 40 வருஷம் 40 நடிச்சு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞன் அங்கீகரிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் ஒரு எளிய மகன் எனக்கு. என் வேட்பாளர் யாருன்னு தெரியாது. நான் 6 தேர்தலா ஒரு சின்னத்துல போட்டிட்டு அதை எடுத்துட்டு மைக்குன்னு ஒண்ணு கொடுத்தேன். அதுல 4 பொத்தானை வச்சு அது போய் பார்த்தேன். ஆமா, நீ என்ன ஜனநாயகம் வச்சிருக்க? நான் உங்ககிட்ட கேட்கிறேன். 75 வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம், 60 வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம். தேசிய மலரது இந்தியாவின் தேசிய மலரு தாமரை, அது ஒரு கட்சிக்கு சின்னம். தேசிய மலருதுன்னு என் மகன் படிச்சுக்கிட்டு இருக்கான். தாமரையை கொண்டு போய் தேசிய மலரை கொண்டு போய் ஒருத்தன் சின்னமா வச்சா. கை 50 வருஷமா ஒரு கை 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 கைன்னு ஒரு சின்னம். இந்த சின்னங்கள்ல நேற்றுக்கு முத நாள் கொடுக்குற, நாளைக்கு தேர்தல் எனக்கு ஒரு சின்னத்தை. ஒரு பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் நாங்க ஒன்னா மோதணும் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? இதுல சம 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 வாய்ப்பு, சம உரிமை, இந்த ஒரு வார்த்தைகளை வேற நீ போட்டுக்கிற. ஜனநாயகத்துல சம வாய்ப்பு, சம உரிமை. நீங்க தினம் ஜிம்முக்கு போய் உடம்ப நல்லா வச்சிருப்பீங்க. எனக்கு இடுப்பு கீழே விளங்காது. நானும் நீங்களும் ஒரே கோட்ல ஓடி ட்ராக்ல ஓடி வெற்றி கோட்டை தொடணும். இதான் ஜனநாயகமா? நீ வச்சிருக்க ஜனநாயகமா? எடுத்துரு. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசா சின்னத்தை குடும்பமா சொல்லுவான். வா மோதுவான். வாக்குக்கு பணம் கொடுத்தால் அந்த வேட்பாளர் 10 ஆண்டு தேர்தல் நிக்க தடைன்னு சொல்லு. சரியான தேர்தல் ஆணையம் சொல்லு. ஒருத்தனை ஒருத்தனை தூக்கு, எவனா காசு கொடுத்தா சொல்லு. 10 ஆண்டு தேர்தல் நிக்க நீ தடையிடானா நல்ல ஜனநாயகம் வந்துடும். இல்லைன்னா பண்ணாயம் தான் இருக்கும். என்ன இப்படி ஒரு கேள்விக்கு என்ன தேர்தல் ஆணையம் தவறு பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறீங்களே, நீங்க நினைக்கலையா அப்படி? தம்பி, நம்ம நினைச்சாலும் நினைக்கலாம்ல, உண்மை அதானடா தம்பி. அதுல போய் என்ன பேச்சு சொல்லு. சமூக நீதியிலே குப்பையை போட்டு மூட எங்க ஆத்தால உட்காந்துருக்கான் அவன் தான்டா.